எல்லாம் அல்ல சிவபரம்பொருளின் திருவருளும் குருவருளும் உள்நின்று உணர்த்த வேண்டி இந்த சிவஞான விளக்க வேள்வியை தொடங்குகிறேன். திருவாசகம் முற்றோதல் செய்யக்கூடிய அன்பர்களுக்கும் ஏனைய வகையிலே திருவாசகத்தில் சொல்லப்பட்ட பாடல்களின் பொருளை உணர்ந்து ஓத வேண்டும் என்று விழையக்கூடிய அன்பர்களுக்கும் உதவியாக ஒவ்வொரு பாடலாக பொருள் உரைத்து இங்கே பதிவு செய்து வருகிறேன். இந்த வகையிலே 13வது தலைப்பான திருப்பூவல்லியிலே 10வது பாடலுக்கான பொருளை நாம் பார்ப்போம். பாடல்: பேராசையாம் இந்த பிண்டமர பெருந்துறையான் சீரார் திருவடி என் தலைமையில் வைத்த பிரான் காரார் கடல் நஞ்சை உண்டு உகந்த காபாலி போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யாமோ என்று இந்த பாடல் இருக்கிறது. பூவல்லி என்றால் கொடி, கொடி பூவை பறிப்பது பெண்கள் பறிப்பதாக அமைக்கப்பட்டிருக்கிறது. மணிவாசக பெருமானும் தன்னை ஒரு பெண்ணாக உருவாக்கி தான் பெற்ற அனுபவங்களை எல்லாம் இங்கே அந்த பெண்ணின் மீது ஏற்றி நாம் எல்லோரும் சேர்ந்து இறைவன் புகழை பாடுவோம் என்று இந்த பூ பறிக்கும் பொழுது அப்படி பாடுவதாக அமைத்திருக்கிறார். இதில் பேராசையாம் இந்த பிண்டம் அற அதுவரையில் நாம் எடுத்துக்கொள்வோம். இந்த பிண்டம் என்பது இந்த உடல், இந்த உயிர் ஆகிய நாம் எல்லாம் அனாதி கேவல நிலை என்று உண்டு. அப்பொழுது ஆணவத்தால் நமது உயிரறிவு முற்றிலுமாக மறைத்து நிற்க, அறிவு செயல்படாததால், அறிவே மறைத்து போனதால் நமக்கு இச்சை ஏற்பட வழி இல்லை, செயலுக்கும் வழி இல்லாமல் கல்லை ஒத்து நாம் கிடந்திருக்கிறோம் பல கோடி காலம். இதற்கு உயிருக்கு தான் பிறப்பு கிடையாது இல்லை. எப்படி நம்ம உச்சநிலை உறக்கத்திலே நம்மை அறியாமல் ஒவ்வொரு நாளும் இருந்து மீள்கிறோமோ அதே போல் மீள முடியாமலே அதே உறக்கத்தில் கல்லுக்கு ஒத்த நிலையில், கல்லுக்கு சிந்திக்க தெரியாது இல்லையா, அந்த சிந்திக்கக்கூடிய அறிவு தான் மறைக்கப்பட்டு விட்டதை, ஆணவம் இருளால் மறைக்கப்பட்டிருக்கு. இதற்கு பரிதாபப்பட்டு அந்த பேரருள் உடைமை காரணமாக, பெருங்கருணையின் காரணமாக, தன்னுடைய இயல்பே பெருங்கருணையாக இருப்பதா அதன் காரணமாக, அதன் விளைவாக இந்த உயிர்களெல்லாம் இப்படி ஆணவ இருளால் மறைக்கப்பட்டு அறிவிழந்து கல்லுக்கொத்து கிடைக்கின்றனவே, இவர்களை விடுவிக்க வேண்டும், இந்த ஆணவத்தை செயலற செய்ய வேண்டும் என்று திருவுளம் பற்றி ஆணவத்தை செயலறச் செய்து இந்த உயிர்களை தூய்மை செய்து நமக்கு இணையாக ஆக்கி நமது இன்பத்தை, இந்த பேரின்ப தன்மையை அந்த உயிர்களை தூக்கி செய்ய வேண்டும் என்று தன் குழந்தைக்கு ஒரு நன்மை எப்படி அளிக்க வேண்டும் என்று ஒரு தாய் பித்தாக இருப்பாளோ அந்த தாயை விட பித்தான பித்து கொண்டு உலக உயிர்களை எல்லாம் வளர்த்து எடுக்கிறார். அப்போது என்ன செய்கிறார், இந்த உடலை கொடுக்கிறார். இந்த ஒவ்வொரு உயிரையும் பக்குவப்படுத்தி தான் ஆட்கொள்ள முடியும். ஆணவத்தை ஒரு புறம் ஆணவத்தை செயலறை செய்தல் என்று ஒன்று, அடுத்தது மாயாகாரிய பொருள்களை எல்லாம் படைத்து வாழ்க்கையை உடலை கொடுத்து இந்த உலகத்தை படைத்து இந்த உலகிலே வாழ வைத்து இன்ப துன்பங்களை எல்லாம் கொடுத்து அடித்து அடித்து அக்காரம் தீட்டி பக்குவப்படுத்தி தக்க பக்குவம் வந்து இந்த உலகியல் மாயைகளெல்லாம் வந்து விடுத்து இந்த உயிரானது இறைவனாகிய தன்னை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற ஒரு உறுதியை கை கொள்ளும் நிலைக்கு அதை ஆளாக்கி அதுக்கப்புறம் ஆட்கொள்கிறார். அதான் பெருமான். இப்போ பேராசை என்று சொல்கிறார். இந்த பிண்டம் இருக்குதே, இந்த உடல் இருக்கிறதே, எதற்காக கொடுக்கப்பட்டது? இந்த உடலை வந்து கொடுக்கவில்லை என்றால் எதையுமே நீ அறிய முடியாது. கல் போல் தானே கிடக்கணும், அனாதி கேவல நிலையில் இருந்தது. அப்போ இது சகல நிலை என்று பெயர். இங்கே வந்து காரண சரீரம், கஞ்சிக சரீரம், குண சரீரம், புரியட்ட காயம், அப்புறம் தூள உடல் என்று 5 நிலையாக உள்ளது. ஐந்தாவது நிலையில் நம்ம இப்பொழுது இந்த மாயாகாரிய பொருளால் அந்த உடல் அமைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு அற்புதமான உடல். 96 தத்துவங்கள் சொல்வோம், 36 தத்துவங்கள், அடுத்தது ஒரு 60, 96 தத்துவங்கள் தொடர்புடைய ஒரு உடலாக இருக்கிறது. இந்த உடலை எதற்கு கொடுத்தார்னா, இந்த உயிரானது இந்த பூமியிலே வாழ்ந்து தன்னை நோக்கி வந்து பயணிக்க வேண்டும், இந்த உலகியலை எல்லாம் பற்றாமல் தன்னை நோக்கி பயணிக்க வேண்டும் என்பதற்கு ஒரு கருவியாக இந்த உடலை நமக்கு கொடுக்கிறார். நம்ம உடல் இல்லை, உடலுக்குள்ளே இருக்கக்கூடிய உயிர் எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கக்கூடிய உயிர், அறிவுடைய பொருள். இறைவன் எப்படி வந்து ஒரு பேரறிவுடைய பொருளோ அதே போல் சிற்றறிவுடைய பொருளை உணர்த்த தான் உணரும், உணர்ந்ததையும் விட்டு விட்டு மறக்கும். அப்படிப்பட்ட ஒரு நிலை உடைய உயிர். ஆனால் சித்து பொருளான இந்த உயிர் சடப்பொருளான அறிவில்லாத இந்த கூட்டு பொருள்களான இந்த உடலில் வந்து பூந்து கொண்டு இந்த உடலே தான் என்று மயங்கி நிற்கிறது. இந்த உடல் எதற்கு நமக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது? யார் கொடுத்தாரு? இறைவனால் கொடுக்கப்பட்டது. அப்போ நாம் இந்த உடலை கொண்டு உயிராகிய நாம் என்ன செய்ய வேண்டும்? இறைவனை நோக்கி அடைய வேண்டும். அதை முற்றிலுமாக மறந்துடுது. அதுதான் வந்து அது ஒரு சோதனை களம் என்றே சொல்லலாம். இந்த உயிரை வந்து அதை தக்க பக்குவம் அடையும் வரை உலகிலே நிறுத்தி அந்த இன்பத்தையும் துன்பத்தையும் ஆளாகும் போதே இதற்கு உலகில் பற்று விட விட அங்கே ஆணவம் வந்து சக்தியேற்று போகிறது. ஆக என்னன்னா, இந்த இங்கே பிறப்பிக்கப்பட்ட உயிரானது இந்த உலகத்தில் வாழும் பொழுது உலகப்பற்றுகளை மெல்ல மெல்ல இவை எல்லாமே நிலையில்லாதவை, வாழ்க்கையே நிலையில் இல்லாதவை, எல்லாமே வந்து வினை தான். மனைவி, தாய், தந்தை, மக்கள், மற்றுள்ள சுற்றம்னு எல்லாமே வந்து வினைகளின் கூட்டால் ஆனது தான். அதனால் நாம் வந்து அடைய வேண்டியது பேரின்பத்தை அடைய வேண்டும். இது இந்த சிற்றின்பத்திலெல்லாம் நம்ம ஆசை கொள்ளதாக அது நெடுநாள் நீடிக்காது. நாம் வந்து எப்பொழுதுமே நிரந்தர இன்பத்தை தரும் பேரின்ப பொருளான இறைவனை அடைய வேண்டும் என்று நினைத்து இந்த உலகியலை எல்லாம் புறந்தள்ளி இறைவன் தமக்கு கொடுத்த இந்த வாழ்க்கையெல்லாம் நினைத்து சிந்தித்து மனங்கசிந்து இறைவனை நோக்கி பயணிக்க வேண்டும் என்ற உறுதியை கை கொண்ட போது அப்போ வந்து ஆட்கொள்வார். ஆக அது வரையிலும் வந்து இந்த உடம்பை காக்கணும். இது வந்து பேராசையாக உருவாகிறார். ஏன்னா இந்த ஐந்து புலன்கள் பொறிகள்லாம் இருக்கு இல்லையா, இதை வந்து வெல்வது பெரிய விஷயம். ஞானசம்பந்த பெருமானே பாடுவார், ஆயமான காயந்தன்னுள், காயம்னா உடல், படைப்பிக்கப்பட்ட ஆயமான காயந்தன்னுள் ஐவர் நின்று ஒன்றல் ஒற்றார் மாயமே என்று அஞ்சுகின்றேன் வலிவலமேவனே என்று சொல்லி சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்று இந்த மெய்வாய் கண்மூக்கு செவின்னு அந்த ஐவர் இருக்காங்கல்ல, அவங்க உன்னை வந்து ஒன்றை ஒட்ட மாட்டேங்கிறாங்க, உலகிலேயே என்னை தள்ளுகிறார்கள், இது என்ன மாயமே என்று அஞ்சுகின்றேன்னு ஞானசம்பந்த பெருமானே வந்து பாடுறாரு. ஐவரை அகத்தில் வைத்தீர் அவர்களே வலியர் சாலை என்று அப்பர் பெருமான் சொல்வார். ஐவரை அகத்தில் வைத்தீர், அந்த ஐந்து புலன்களை வந்து என் நெஞ்சத்தில் வந்து வச்சு என்னை உலகிலேயே தள்ளுறியா, அவர்கள்தான் வலியர்களாக இருக்கிறார், உன்னை நோக்கி என்னை செலுத்த விடமாட்டேன் என்கிறார், என்னை பற்றி இந்த புவி வாழ்க்கையிலேயே இழுக்கிறார் என்று தம் மீது ஆச்சாரியர்கள் ஏற்று சொல்லுவது. அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா திருநள்ளாற்றில் இந்த ஐந்து புலன்களை வெல்வதை பற்றி சொல்கிறார் ஞானசம்பந்தர். புலன்களை செற்று, புலன்களை செற்றுன்னா சுவை ஒளி ஊறு ஓசை நாற்றம் என்ற இருக்கு இல்லையா, இந்த ஐந்து பொறிகளுக்கு உடைய இது இருக்கு இல்லையா, அவைகளையெல்லாம் வந்து தன் உயிரை வந்து பற்றி கவர்ந்து இழுக்காமல் அவர்களை வென்று, ஐந்து புலன்களை வென்றுன்னு சொல்லி ஐந்து புலன்களை கட்டவர் வாழ் புகழி என்று சொல்லி கூட சொல்வார் ஞானசம்பந்தர். புலன்களை செற்று பொறியை நீக்கி, எந்த சிந்தனையே இருக்கக்கூடாது. நமக்கு கண்ணு இருக்குது, காது இருக்குது, உடம்பு இருக்குது, நாக்கு இருக்குது, எல்லாத்தையும் வந்து நீக்கி, சிந்தையிலிருந்து நீக்கி, அது இங்கே நீங்கும். இந்த உயிரறிவு இருக்கு இல்லையா, அந்த உயிரறிவிலிருந்து முற்றிலுமாக நீக்கி, புலன்களை செற்றுன்னா வென்று பொறிகளை நீக்கி புந்தியாலும் நின்னை சிந்தை செய்யும் அலங்கல் நல்லார்கள் அமரும் கூடல் ஆலவாய் என்கு அமர்ந்தவாறு என்று பெருமானை ஆலவாய் பெருமான் வீட்டிருக்கக்கூடிய கோலத்தை இது என்ன ஒரு திருக்கோலம் என்று வியந்து அப்படி போற்றுகிறார். அப்படிப்பட்டவர்கள்லாம் வந்து பொறிகளை எல்லாம் வந்து புறந்தள்ளி புலன்களை எல்லாம் வென்று உன்னை சிந்திக்கக்கூடிய அந்த உயிர் ஆற்றல் உடையவர்கள் இருக்கக்கூடிய அந்த ஆலவாயில் வீட்டிருக்கிறாய் பெருமான் என்று கூட அப்படிலாம் வந்து பாடுவார். அது உடல் அதே போல் முக்கியம் நமக்கு. ஏன்னா இந்த உடல் இல்லைன்னா நம்ம உயிரானது நேரடியாக இறைவனை அடைய முடியாது. இடையில இந்த ஆணவத்தை நலிய செய்வதற்கு இது தேவை. அதான் உடம்பார் அழியின் உயிரார் அழிவார் திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே. ஏன் இந்த உயிர் வளர்க்க, இந்த உடம்பை வளர்க்குற, அந்த உடம்பு இல்லைன்னா இறைவனை அடைய முடியாது. ஏன்னா இறைவன் வந்து என்னுடைய உயிருக்கு உயிராக என் உயிரறிவுக்குள்ளே இருந்து இந்த உடலுக்குள்ளே இருக்கான். உடம்பினை முன்னம் நான் இழுக்கென்று இருந்தேன். ரொம்ப மோசமாக இருக்குது, என்ன உடம்பு வேர்வை அது இது.
உடம்பினை முன்னம் நான் இழுக்கென்று இருந்தேன், உடம்பினுள்ளே உருபொருள் கண்டேன், உடம்பினுள்ளே உத்தமன் கோயில் கொண்டான் என்று உடம்பை இருந்து நான் ஓம்புகின்றேனே என்று சொல்லி இந்த உடலை நான் பாதுகாக்கிறேன். இறைவனே என்னுடைய இங்கே உயிர் இருக்குது, அந்த உயிருக்குள்ள உயிராக இறைவனே இருக்கிறான் என்று அந்த இறைவனை அறிவதற்கு தான் நான் வந்து இந்த முயற்சி பண்ணுறோம். அப்போ இந்த உலக ஆசைகளை எல்லாம் நான் வந்து புறந்தள்ளிய பிறகு என்ன செய்வார்? சாமியே வந்து ஆட்கொள்வார். மண்ணின் மேல் மயங்கி கிடப்பேனை வலிய வந்து என்னை ஆண்டு கொண்டான் என்ன என்று திரு ஆவடுதுறையில் சுந்தரமூர்த்தி சாமிகள் சொல்லுவார் இல்லையா? அப்போ வந்து இந்த இதெல்லாமே நிலையில்லாதவன, இது எப்பொழுதுமே நிலையில்லை, எல்லாமே சிற்றின்பம், துன்பமே கொடுக்கக்கூடியது தான். அதுதான் முதல் திருப்பதியத்திலே 8வது பாடலில் துயரிலங்கு உலகில் பல ஊழிகள் தோன்றும் பொழுதெல்லாம் என்று ஞானசம்பந்தர் பாடியிருக்கார். முதல் திருப்பதியத்திலே 8வது பாடலில் உலகு என்பது சொல்வதற்கு இன்பம் மிகு உலகுன்னு எழுதினாரா, இன்பம் தரும் உலகுன்னு எழுதினாரா, இன்பமிகு உலகம்னு எழுதினாரா? துயர் இலங்கு, துயர் இலங்கு, துயரத்தையே தரக்கூடிய மனித பிறவி இந்த உலகம்னா இந்த உலக வாழ்க்கையை துயரத்தை தரக்கூடியது என்று அந்த ஞானாசிரியரெல்லாம் உரைத்திருக்கிறார்கள். ஆக இந்த உடலை கருவியாக கொண்டு நாம் அடைய வேண்டிய இலக்கு எது என்றால் நம்ம இறைவனைத்தானே அடைய வேண்டும். அதை தான் சொல்கிறாரு. அப்போ வந்து ஆட்கொள்வார். மண்ணின் மேல் மயங்கி கிடப்பேன்னா இந்த உலகியல் வாழ்க்கையில் மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை, ஆட்சி அதிகார ஆசை, இன்னும் என்னென்ன ஆசை இருக்கோ இதிலேயே மயங்கி தான் யார் என்று கூட சிந்திக்காமல் விலங்கை ஒத்து வாழ்ந்து மடியக்கூடிய மக்கள் இருக்காரே, அவர்களை ஒத்து நான் மயங்கி கிடந்தவனை வலிய வந்து என்னை ஆட்கொண்டானே என்று சொல்லி அப்படி சொல்லுவார். அது அந்த இறைவனுக்கு தான் தெரியும் எந்தெந்த உயிர்கள் அந்த உரிய பக்குவம் அடைந்திருக்கு. ஏன்னா காயாக இருக்கிறது கனியாகிறது வந்து எப்படி தெரியும்? அது காயாகி அதுக்கப்புறம் வந்து முற்றி தானே கனியாகும். அந்த முற்றிய நிலையில் பெருமான் ஆட்கொள்கிறார், ஈர்த்து ஆட்கொள்கிறார். பேராசையாம் இந்த பிண்டமர என்றால் இந்த உலகியல் சிந்தைகள், உலகியல் ஈர்ப்பெல்லாம் என் உயிருக்கு அடங்கி போக அடங்கி அற்றுப்போன நிலையிலே அப்படி என்று எடுத்துக்கொள்ளலாம். அப்படி வந்து உலகியலை நோக்கி என்னுடைய உயிருடைய ஈர்ப்பு, என்னுடைய சித்தத்தோட ஈர்ப்பு, என்னுடைய அறிவோட ஈர்ப்பு எல்லாம் அரை செய்து அடித்து அடித்து அக்காரம் திட்டி இன்பத்திலையும் துன்பத்திலையும் அழுத்தி என்று சொல்லி இறைவனே அதை செய்தான். ரெண்டு வகையாகவும் எடுக்கலாம். என்னுடைய உயிரறிவிலிருந்தே எல்லாமே போயிட்டுது. இந்த புற உலகத்தை வந்து புறந்தள்ளிட்டான், புற உலக சிந்தை கிடையாது, வேறு எதுவுமே கிடையாது, இறைவனுடைய திருவடியை சிந்தையை தவிர. அப்படி நான் முயன்று வந்தேனா இறைவனை அற்றுப்போகச் செய்து என்னை ஆட்கொண்டானா என்றால் ரெண்டும் இருக்குது. நம்மளுடைய முயற்சி அது இறைவனை அடைய வேண்டும் என்ற ஒரு குறிக்கோள் போதும். அதற்கு ஞானாசிரியர்கள் என்ன வழியாக இறைவன் என்ன உரைத்திருக்கிறார், வேதங்களை கொடுத்திருக்கிறார், உபநிடதங்கள் கொடுத்திருக்கிறார், மண்ணு மாமலை மகேந்திர மதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்திருக்கிறார். சொன்ன அந்த ஆகமத்தை எல்லாம் வந்து தமிழ்படுத்துவதற்கு என்னை நன்றாக இறைவன் படைத்தினான், தன்னை நன்றாக தமிழ் செய்யுமாறு என்று ஒன்பது ஆகமங்களை தமிழ்படுத்தியிருக்கிறார்.
வேறு ஆகம சாஸ்திரங்கள்லாம் நமக்கு மெய்கண்டார் வழியாக கொடுத்திருக்கிறாரு. நமது ஞானாசிரியர்கள் வழியாக வேதத்தை தமிழ் விரித்தாருன்னா வேதம், உபநிடதம், ஆகமங்கள், புராணங்களில் சொல்லப்பட்ட கருத்துக்களை அப்படியே இந்த மாதவம் செய்த தென் திசையில் வாழக்கூடிய நாம் வாழ, நாம் இறைவனை நோக்கி பயணிக்க, நமக்கு நல்ல நெறி காட்ட, தவ நெறி காட்ட இந்த ஞானாசிரியர்களாகிய ஞானசம்பந்த பெருமான், திருநாவுக்கரசு சுவாமிகள் பெருமான், சுந்தரமூர்த்தி சுவாமிகள், மணிவாசகர், அப்புறம் திருமுறை அருளாளர்கள், அம்மையார், இப்படிலாம் இருக்காங்களே, எல்லாரையும் கொண்டு வந்து தானே நம்ம வந்து பயிற்றுவிக்கிறாரு. அப்போ வந்து பிண்டமர பெருந்துறையான். அப்போ என்ன ஆயிடுதுன்னா, பிண்டம் அற்று போவதற்கு நாம் இச்சையை வைக்க வேண்டும், இந்த ஆச்சாரியர்கள் வழியில் நடக்கணும். அப்படி அறை செய்து இறைவன் நம்மளை ஆட்கொள்வான். அப்போ அறை செய்வதற்காக தானே இறைவன் அந்த ஆச்சாரியர்கள் வழியாக நமக்கு வேதத்தை தமிழில் விரித்தார் என்பார் சேக்கிழார் சொல்லுவார். ஞானசம்பந்த பெருமான் வேதத்தை தமிழில் விரித்தார்னு. அதே போல் பிண்டம் அற அற்றுப்போக செய்ய அங்கே பெருந்துறையிலே வீற்றிருக்கக்கூடிய இறைவன் என்று சொல்லி ஒரு அடையாளம் காமிக்கிறார், வேற ஒன்றும் இல்லை. சீரார் திருவடி, அந்த அழகிய உயர்ந்த சீர்மிகு திருவடி என் தலைமேல் வைத்த பிரான், தன்னுடைய தலையில் வைத்த அந்த இதை அதான் முன்னாடியே சொல்லியிருக்கார்ல, இணையார் திருவடிகள் என் தலைமேல் வைத்தலுமே துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்து விழுந்தேங்கிறாரு. அவர் நனைந்தனிய திருவடி என் தலைமையில் வைத்தார் என்று சொல்லி அப்பர் பெருமான் சொல்கிறார்ல. அதே போல் அந்த அழகிய வந்து சீர்மிகு, அதுக்கு வந்து அந்த சீருக்கு அதோட இந்த திருவடியோட பெருமையை சொல்ல எல்லையே கிடையாது. ஏதோ ஒன்று அடையாளம் காமிக்கிறார். சீரார் திருவடி என் தலைமையில் வைத்த பிரான் யார் யார்? காரார் கடல் நஞ்சை உண்டு உண்டு உகந்த காபாலி. எல்லாரும் வந்து திருமால் பிரம்மன் இந்திராதி தேவர்கள் எல்லாம் அந்த கடலில் எழுந்த ஆழகால நெஞ்சுக்கு அங்கே இறைவா எங்களை காப்பாற்று என்றவுடன் அந்த நஞ்சை அப்படியே திரட்டி வர செய்து ஒரு நாவல் கனி போல் வைத்து அதை உண்டு அவர்களை காத்து உண்டு மகிழ்கிறார். என்ன மகிழ்னா, இவ்வளவு உயிர்களை இந்த விடத்தை உண்பது மூலம் காத்திருக்கிறோமே என்று தனக்கு என்ன ஆகுங்கிறதெல்லாம் சிந்தையே கிடையாது. இவ்வளோ பெரிய விடம் எல்லாரும் அலறி அடித்து கொண்டு வந்திருக்கிறார்கள். ஒருவர் கருமையாக வந்து நிற்கிறார் அந்த விடத்தை விடம் உள்ளே புகுந்ததால். அப்படிப்பட்ட வந்து அந்த கொடு விடத்தை உள்ளக்கூடியதை சிற்றுயிர்க்காக காய்ச்சின நஞ்சம் உண்டுனை என்று சொல்வார்ல, அதை போல் வந்து இறங்கி காரார்னா கருமை நிறைந்த என்ற அர்த்தம். கடல் நஞ்சை, அந்த கடலில் விளைந்த நஞ்சை உண்டு, சரி உண்டு அதோட இருக்கணும்ல, மகிழ்கிறார். மகிழ்ந்தான்னா இத்தனை உயிர்களை காத்திருக்கிறோமே, இதற்கு மேல் நாம் வந்து தோற்றுவிக்கக்கூடிய அத்தனை உயிர்களுக்கும் காப்பாக இந்த உலகத்தை நீட்டித்திருக்கிறோமே என்று அதனால் அகமகிழ்ந்து உண்டு உகந்த காபாலின்னா காபாலம் என்னும் கூத்து என்று ஒன்று இருக்குது. காபாலின்னா காபாலத்தை கையில் ஏந்தியவர் என்று ஒரு பொருள், காபாலம் என்ற ஒரு கூத்தை ஆடுபவர் என்றும் அப்படி ஒரு பொருளும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். அடுத்தது போரார் புறம்பாடி பூவல்லி கொய்யோமாங்கிறாங்க. போரார் புறம் என்பதற்கு இல்லை முப்புறம் என்று எழுதியிருக்கிறார்கள். இங்கே வந்து முப்புறம் என்பது பொருந்தாது. ஏன்னா அந்த 8 அட்ட வீரட்ட குறிப்புகள்லாம் இருக்குது பாருங்கள். அங்கே போய் முப்புறம் மட்டும் இல்லை, முப்புறமும் உள்பட அந்த அட்ட வீரட்ட தளத்தில் அவர் இயற்றிய வீரங்களை எல்லாம், அந்த போர்களை எல்லாம் குறிக்கும். இறைவனுடைய வேக வடிவங்கள் எடுத்து அங்கே அது தீயவர்களை எல்லாம் அழிக்கிறார் இல்லையா. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கடவூரில் யமனை அழிக்கிறாரு, திருப்பரியலில் தக்கன் வேள்வி அழிக்கிறாரு, வழுவூரில் ஆணையின் தோலை உரித்து அழிக்கிறாரு, விற்குடி வீரட்டத்தில் சலந்தரனை அழிக்கிறாரு, கண்டியூரில் திருக்கண்டியூரில் பிரம்மனோட சிரத்தை ஒன்று எடுத்துடுறாரு. அதுபோல் திருக்கோவலூரில் அந்தகாசுரனை சூளத்தில் ஏந்திடுறாரு, திருவதிகையில் முப்புற அசுரர்களை அழிக்கிறாரு, கொற்கையில் காமனை எரித்த இந்த வீர வரலாறுகள்லாம் இருக்கிறது இல்லையா, அந்த புகழ்களை எல்லாம் வந்து பாடி, அதுபோல் நெறிய இல்லாத செல்லக்கூடியவர்களுக்கெல்லாம் அழிவே நேரும் என்ற பெரிய ஞானத்தை உலக உயிர்களுக்கு போதிக்க வேண்டி அந்த செயல்பாடுகளை எல்லாம் வந்து செய்கிறார்கள். போரார் புறம்பாடி என்று சொல்லி போர் பொருந்திய ஊர் என்று பேர். அடுத்தது போரார் என்று சொன்னோம்னா சிவபுரம் என்று கூட நாம் எடுத்துக்கொள்ளலாம் என்று அருணை வடிவேல் முதலியார் அப்படி ஒரு குறிப்பும் அவர் தான் இங்கே சொல்கிறாரு. இப்போ வந்து காரார் கடல் நெஞ்சை உண்டு உகந்தார் பாருங்க, அது வந்து அறக்கருணை. இந்த போரார் புறம் என்று சொல்லி இந்த அட்ட வீரட்ட செயல்களையெல்லாம் நிகழ்த்தி இறைவன் வந்து அழித்தார் இல்லையா, தீயனவற்றை அழித்தார்ல, அதான் மரக்கருணை என்று சொல்லி அவர்களுக்கும் வந்து அந்த தீமையை அழித்து அந்த உடலை நீக்கி மீளவும் அவர்களை பிறப்பித்து தக்கவாறு வளர்த்து எடுக்கக்கூடிய அப்படிப்பட்ட தண்டித்து அந்த அவர்கள் செய்த கொடுவினைகளை எல்லாம் தீர்க்கக்கூடிய மரக்கருணை என்று அதை வந்து சொல்வார்கள் என்று சொல்லி அப்படிப்பட்ட பெருமானுடைய புகழ்களை எல்லாம் பாடி, புகழில் பாடி முடியுமா? பாடிக்கொண்டே இருந்து நான் வந்து இறைவனுக்காக ஆகும்படியாக இந்த கொடியிலே பூத்திருக்கக்கூடிய பூக்களை கொய்வோமாக என்று சொல்லி இந்த பெண்கள் பாடி மகிழ்கிறார்கள் என்று சொல்லி இதுவரை கேட்ட அன்பர்களுக்கெல்லாம் எல்லா சிவமங்கள நலன்களையும் இறைவன் விளைவிக்க வேண்டும் என்று இறைஞ்சி கோமல் சேகராகிய நான் விடைபெறுகிறேன். வணக்கம். சிவாய நம, சிவாய நம. திருச்சிற்றம்பலம்.